அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Uh, good morning, everyone. I'm Doctor Pooja from K G Hospital. I'm a cardiologist here. So I'd like to talk about uh, post-surgical patients, surgery, surgery panna patients or stent potta patients, heart patients, uh, மாத்திரை சாப்பிடுற patients, என்ன பண்றது, எப்படி கேர் பண்றது மட்டும் சொல்ல போறேன். ஸோ மூணு விஷயம். ஃபர்ஸ்ட் மாத்திரை கரெக்டா இருக்கிற மாத்திரை கரெக்டா சாப்பிட்டு கரெக்டா ரிவ்யூக்கு வரணும், ரெகுலர் ரிவ்யூக்கு வரணும். ஆஹ் ஒரு ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, ஹார்ட் பேஷண்ட்ஸ் எப்பவுமே லைஃப் லாங் மாத்திரை சாப்பிடணும். இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். ஹார்ட் பேஷண்ட்ஸ் எப்பவுமே ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் சாப்பிட்டு ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே கிளியர் ஆகுமானா ஆகாது. ஒரு டாக்டர், ஒரு கார்டியாலஜிஸ்ட், ஒரு டாக்டர் மட்டும் சொல்லணும், இப்படி ஹார்ட் ஃபுல்லாவே கிளியர் ஆயிடுச்சு, நீங்க மாத்திரை நிப்பாட்டலாம் அப்படி சொன்னா மட்டும் தான் மாத்திரை நிப்பாட்டலாம். அப்ப வரைக்கும் கண்டினியூஸா ரெகுலரா வரணும். ரிவ்யூக்கு வந்துட்டு டெய்லி ஒரு நாள் கூட மாத்திரை விட்டாம சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம் டயட். ஒரு எண்ணெயில பொரிச்ச ஐட்டம்ஸ் ஆனாலும் மட்டன், சிக்கன் அப்படி ஆஹ் ரொம்ப அன்ஹெல்தி ஐட்டம் சாப்பிட்டாமே கொஞ்சம் சாலட் ஃபுட்டு ரெகுலரா ஹெல்தி டயட் சாப்பிடணும், டைம்க்கு சாப்பிடணும். ஆஹ் உங்களுக்கு சுகரு, பிபி இருந்தா ஒரு ஹார்ட் பிரச்சனை எதுவும் இருந்தா இன்னும் கேர்ஃபுல்லா இது எல்லாமே பார்க்கணும். Third thing healthy life style. Life ஸ்டைல்னா நீங்க போயிட்டு ஜிம்ல ஜாயின் பண்ணிட்டு டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்லல. வீட்ல இருந்தாலுமே, ஹவுஸ் ஒய்ஃப் இருந்தாலுமே மாடி ஏறிட்டு மாடி மேல நடக்கலாம், ஆர் காலனிலேயே நடக்கலாம். எங்கேயோ ஒரு பிளேஸ்ல அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு fifty minutes to forty to fifty minutes நடக்கலாம். அப்படி ஒரு வாரம்ல நாலு டு அஞ்சு நாள் நடக்கலாம், நடந்தா போதும். அது ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்றதுக்கு தான். நீங்க ஹார்ட் பேஷண்ட் இல்லாம ஆஹ் ஏதோ சுகர் டயபெட்டிஸ் இல்லாம கூட இதெல்லாம் பண்ணலாம். தீஸ் டேஸ்ல heart heart problems, sugar, diabetes ரொம்ப காமன் ஆகுது. ஸோ அதனால இதெல்லாம் பண்ணா we are avoiding the uh, these major risk factors for heart disease. So already post surgical patient, surgery பண்ண பேஷண்ட்ஸ் ஆனாலுமே, ஸ்டென்ட் போடுற பேஷண்ட்ஸ் ஆனாலுமே, இவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் ஃபாலோ பண்ணா நல்லதுதான். Thank you.